கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என அழைக்கப்படும் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் ஆண்டு பெருவிழா கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி மாலை நடைபெறுகிறது. தேர்பவனி நிகழ்வில் பங்கேற்க வேளாங்கண்ணியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். பேராலய முகப்பு, கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அலங்கரிக்கப்பட்ட மிக்கல், அதிதூதர் செபஸ்தியார், சூசையப்பர், உத்திரியமாதா, ஆரோக்கியமாதா ஆகிய 7 தேர்களை கோவாவில் இருந்து வந்த கொங்கணி இன பெண்கள் சுமந்து செல்வது விழாவின் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேர்பவனியில் பங்கேற்பதற்காக தற்போதிலிருந்து வேளாங்கண்ணி பேராலயத்தில் கூட்டம் என்பது அதிகரிக்க துவங்கியுள்ளது. திருவிழா துவங்குவதற்கு முன்பிலிருந்தே பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு வேளாங்கண்ணி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது இரவு நடைபெறும் பெரிய தேர்பவனி மற்றும் நாளை நடைபெறும் மாதா பிறந்த நாள் ஆகிய இந்த 2 சிறப்பு நிகழ்ச்சிகளை முன்னிட்டு கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திருச்சி கூனி பஜார் வேளாங்கண்ணி மாதா பாத யாத்திரை குழு இளைஞர் அணியின் சார்பில் தொடர்ந்து 33வது ஆண்டாக பாத யாத்திரையில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்களின் வருகையை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் 4 மாவட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
கனிவுடனே காட்சி தரும் வேளாங்கண்ணி மாதா, விண்ணரசி மண்ணரசி.
மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஆவே மரியா, ஆவே மரியா, மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, ஆவே மரியா, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
வேளாங்கண்ணி மாதாவே தெவிட்டாத தெல்லமுதே, அண்டி வரும் பக்தருக்கெல்லாம் அடைக்கலம் தருபவளே.